இந்த வாட்டி நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் மூணாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டுல சுக்கிர பகவான் வந்து மூணாம் தேதிக்கு அப்புறமா பெயர்ச்சி ஆக போறாரு. நாலாம் வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது இந்த அசெட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, லக்ஸரிஸ் சௌக்கியங்களும் சுகத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல கடக ராசிக்காரங்களுக்கு வந்து luxurious life, enjoyments, fourth house வந்து materialistic enjoyments. So materialistic enjoyments பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஹவுஸ் உங்க இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒண்ணு, சில பேர் வந்து நல்ல விருந்து சாப்பிடலாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி போய். சில பேருக்கு வந்து நல்ல ஒரு லக்ஸரி ட்ரிப்புக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்ல சில பேருக்கு வந்து அவங்களோட ஹவுஸ் டெக்கரேட் பண்றதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா நாலாம் வீடு வீடு, சொத்து, காரு, இது எல்லாத்துக்குமே நாலாம் வீடு வரும். சோ நாலாம் வீட்டுல வந்து சுக்கிரன் இருந்தாக்க வந்து இன்டீரியரு, ஹவுஸ் டெக்கரேஷன் இதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி விற்பனை செய்வதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமா இந்த பதினொன்னாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்காங்க. பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அந்த வீட்டோட அதிபதி வந்து உங்களுக்கு எசெட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல இருக்கிறதுனால எசெட்ஸ் மூலமா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு தான் சொல்லலாம். ஃபார் சப்போஸ் நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து ப்ராப்பர்ட்டி விற்கிறது மூலமா பணம் வந்து சேரும். அப்படியே நீங்க ஹோம் அப்ளையன்சஸ் எதா இருந்தாலும், வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பொருள் எதா இருந்தாலும் ஒரு ப்ராப்பர்ட்டி, வீடு, ஹோம் அப்ளையன்சஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நிறைய லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்ல நீங்க ஒரு வாடகை வீடோ வாடகை ஷாப்போ வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வாடகைக்கு கொடுக்கறது மூலமா வந்து உங்களுக்கு கமர்ஷியல் வைஸ் ரெண்ட் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருப்பாரு, செவ்வாயோட சேர்ந்து இருப்பாங்க. உங்களுக்கு வந்து எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட், லேர்னிங்ஸ்க்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் நீங்க ரொம்ப நாளா ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்ஸ் பண்ணணும், ஆன்லைன் கோர்ஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல பண்றதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே புதனோட சேர்ந்து செவ்வாய் இருக்காங்க. செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு அது வந்து சொந்த வீடு. சோ அதனால வந்து டெக்னிக்கல்ஸ் ரிலேட்டட் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு ஃபார் சப்போஸ் இப்போ ஆன்லைன்ல வந்து நிறைய சாஃப்ட்வேர் கோர்சஸ் இதெல்லாமே வந்து வருது இல்லையா? சோ இந்த சாஃப்ட்வேர் சம்பந்தமா கத்துக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா புத பகவான் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு வருவாரு. நாலாம் வீட்டுல புத பகவான் இருக்கும்போது புதுசு புதுசா யோசனைகள் எல்லாம் தருவாரு. கிரியேட்டிவிட்டி வந்து வளரும் இந்த டைம் பீரியட்ல. எதுக்குன்னா புதன் வந்து நமக்கு யோசிக்கிறதுக்கு சிந்தனைக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சோ செவ் சுக்கிரனுடன் இணைந்து இருந்தாக்கா சுக்கிரன் வந்து கிரியேட்டிவ் பிளானட். இந்த டைம் பீரியட்ல உங்களோட கிரியேட்டிவிட்டி நல்லா வளருங்க. முக்கியமா இந்த கிரியேட்டிவ் ஆர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டிரெக்டர்ஸ், ஸ்டோரி ரைட்டர்ஸ் இவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படியே இந்த மியூசிஷியன்ஸ் மெயின்லி வந்து இந்த மனதால யோசிச்சுட்டு மைண்ட்ல இருக்கிற சில விஷயங்கள் வந்து வெளியே வைப்பாங்க இல்லையா, டைரக்டர்ஸ், ரைட்டர்ஸ், இந்த பெயிண்டர்ஸ், ஆர்டிஸ்ட் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த டைம் பீரியடு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே அஞ்சாம் வீட்டுல உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல ஒரு சில பேருக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே தொழில் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து இந்த டைம்ல உங்களுக்கு வந்து அஞ்சாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில்ல முன்னேற்றங்கள் அன்றது இருக்குது. முக்கியமா சினிமாக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து கற்பனைக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல வந்து அவர் சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. அப்படியே இந்த பத்தாம் வீடு தொழில் வீட்டதிபதி எங்க இருக்காங்க? அஞ்சாம் வீடான என்டர்டெயின்மெண்ட் ஹவுஸ்ல சொந்த வீட்டுல இருக்காங்க. சோ சினிமாக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா உங்க குழந்தை மூலமா உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் லக்ன்றது வரும் சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த கடகராசிக்காரங்களுக்கான பலன். மொத்தத்துல வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் இந்த நவம்பர் மாதத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல கேது பகவான், ரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல நீச்சகட்டமா இருப்பாரு. சோ நாலாம் வீடுல நீச்சகட்டமா இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஏதாச்சும் கொஞ்சம் பினான்சியலி இன்ஸ்டேபிள் சுச்சுவேஷன்ஸ் வரலாம். அதை அவாய்ட் பண்றதுக்கு நீங்க விநாயகருக்கு விளக்கேத்து வச்சுட்டு வந்து சங்கடஹர கணேச ஸ்தோத்திரம் படிச்சா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க கடகராசிக்காரங்களுக்கு. மத்தபடி இந்த நவம்பர் மாதத்துல கடகராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜோதிட பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.